இப்போ சொல்லு.
கோடை காலத்தில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள். குளிர்ந்த நீரில் காலை மாலை இரு வேளையும் குளிக்க வேண்டும். காரம் மற்றும் மசாலா பொருட்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வெளியே செல்லும்போது பருத்தி ஆடைகளையே அணிய வேண்டும். தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். வெயிலில் வெளியே செல்லும்போது தொப்பி அல்லது குடையை பயன்படுத்த வேண்டும். பழச்சாறு, இளநீர் குடிக்க வேண்டும். அசைவ உணவுகளை தவிர்த்திடல் வேண்டும். எண்ணெய் வகை உணவுகளை தவிர்த்திடல் வேண்டும். தர்பூசணி, வெள்ளரிக்காய் மற்றும் நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள் சாப்பிட வேண்டும். காலை 10 மணி முதல் 4 மணி வரை வெளியே செல்ல வேண்டாம். போதுமான நேரம் தூங்க வேண்டும். தமிழ் மற்றும் ஆங்கில திறனை மேம்படுத்த வேண்டும். சிறந்த புத்தகங்களை படிக்க வேண்டும். வாய்ப்பாடு நன்றாக படிக்க வேண்டும். இயற்கை காட்சிகள், பறவைகள், விலங்குகள் வரைந்து பழக வேண்டும். நன்றி.